வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். திருவுரூப நேராக அழகதான மாமாய திமிரமோகமானார்கள் கலை மூடோம் சிகரியூடு தேமாலை அடவியூடு போயாவி செருகுமால நாசார வினையேனை கருவிழாது சீரோதி அடிமை பூணலாமாறு கனவிலாள் சுவாமி நின் மயில் வாழ்வோம் கருணை வாரி கூரேக முகமும் வீரமாறாத கழலு நீப வேல்வாகு மறவேனே. சர்வ தேவ தேவாதி நமசிவாய நாமாதி சைல நாரி பாகாதி புதல்வோனே சதம கீவல் போர்மேவு குலிச பாணி மால் யானை சகசமான சாரீசே இளையோனே மருவு லோகமீரேழு மளவிடா ஒன்னாவான வரையில் வீசு தாழ்மாயன் மருகோனே மனுநி யாய சோநாடு தலைமையாகவே மேலை வயலி மீது வாழ்தேவர் பெருமாளே. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். கருவிழாது சீரோதி அடிமை பூணலாமாறு கனவிலாள் சுவாமி நின் மயில் வாழ்வும் கருணை வாரி கூரேக முகமும் வீரமாறாத கழலு நீப வேல்வாகு மறவேனே. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா.